Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல அருமையான சுவையான கார Venpongal. நல்ல குழைவா மெத்துன்னு மணக்க மணக்க Venpongal சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காரப்பொங்கலோட நல்ல ஒரு சைட் டிஷ்ஷை கம்பைன் பண்ணி சாப்பிட்டாவா ஒரு திருப்தியான டிஃபனாக இருக்குங்க. இந்த கார வெண்பொங்கலுக்கு all time favourite side dish வந்து நல்ல ஒரு கத்திரிக்காய் கொத்சு, செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டாக நல்ல மணக்க மணக்க அருமையான கார Venpongal, நல்ல நெய் மணக்க மிளகு பொங்கல், சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான டிஃபன் ரெசிபி. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம், டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் கொத்தும் ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். செம்ம ஈஸியான ஒரு ஒன் பாட் ரெசிபி. இது பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான டிஃபனோடவும் நல்லாயிருக்கும், இட்லி தோசையோடவும் நல்லா இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு வேண்டிய இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட்லான்னு தோணும், அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு ரெசிபியும் பார்த்துடலாம். செம்ம ஈஸியான ஒரு டிஃபன் காம்போ இது. டக்குன்னு சைமல்டேனியஸாக ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈவன் புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாங்க. ஃபஸ்ட்டாக நம்ம காரப்பொங்கல் Venpongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே நல்ல பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு சின்ன கப் அளவுக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் இருக்குங்க. அடுத்ததாக பாசிப்பருப்பு, அரிசி அளந்த கப்லேயே பாதி கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். சிறுபருப்பு கிட்டத்தட்ட நம்ம இந்த அளவுக்கு சேர்க்கும் போது நல்ல குழைவாக கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அந்த பருப்பை வந்து லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிப்போம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்ல ஒரு சூடான பேனில் போட்டு விட்டு நம்ம வறுத்தெடுத்துருவோம். இப்படி வறுத்தெடுக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல குயிக்காக குழைவாக வெந்துடும். ஸோ பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த பாசிப்பருப்பை நம்ம வறுத்தெடுப்போம். அதாவது பாசிப்பருப்பு லைட்டாக செவந்து வாசனை வரணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கணும். பாருங்கள், பாசிப்பருப்பு லைட்டாக செவந்து நல்ல கமகமன்னு வாசனை வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பவுலில் இந்த வறுத்த பாசிப்பருப்பு சேர்த்துருவோம். கூடவே எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசியும் சேர்த்து விட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை அலசி கழுவிடுவோம். அரிசி பருப்பு ஒன்றா சேர்த்து நல்லா கழுவியாச்சு. இப்போ இந்த கழுவுன அரிசி பருப்பில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சிடலாங்க. ரொம்ப அதிக நேரம் ஊறணும்னால அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 10-15 நிமிஷம் ஊறட்டுங்க. அந்த டைமில் நம்ம அந்த கத்திரிக்காய் கொத்துக்கெல்லாம் தாளித்து விட்டுடலாம். ஆனால் நான் இப்போ இந்த ரெசிபியை அப்படியே கண்டினியூ பண்ணி காமிச்சிடுறேன். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் அந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு கம்ப்ளீட்டாக குக்கரில் சேர்த்துருவோம்.
இப்போ அரிசி பருப்பு கம்ப்ளீட்டாக குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம இங்கே 1 கப்பு அரிசியும் அரை கப்பு பருப்பும் எடுத்திருந்தோம். வெண்பொங்கலுக்கு நல்லா குழைவாக மெத்துன்னு வெந்து வர்றதுக்கு எந்த கப்பால் அரிசி பருப்பு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பளவில் இங்கே ஒரு 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப்பு அரிசி, அரை கப்பு பருப்பு. ஸோ 3 மடங்கு தண்ணி. இங்கே ஒரு 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சுங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அந்த லைட்டான அந்த எல்லோ கலர் இந்த வெண்பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். நம்ம வெண்பொங்கலுக்கு அரிசி பருப்பு கலந்து வேக வைக்கும் போது நெய் சேர்த்துக்கிட்டால் வாசனையும் நல்லா இருக்குங்க. அந்த குக்கர் விசில் வரும்போது அதிகமாக தெரிச்சு வராது. ஸோ நெய் சேர்த்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. மூடியை போட்டு விட்டு வெயிட் வச்சு விட்டு ஒரு 4 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்போம். அரிசி பருப்போட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம குக்கரோட சைஸும் டிசைட் பண்ணிக்கோணுங்க. எப்பயும் ஒரு பாதி வரைக்கும் வைக்கும்போது தான் நமக்கு விசில் வரும்போது அதிகமாக தெரிச்சு வராது, லீக்கேஜஸ் இருக்காது. ஸோ இப்போ ஒரு 4 விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பர்ஃபெக்டாக வெந்திருக்குங்க. சூடாக இருக்கும்போதே கரண்டி வச்சு இப்படி லைட்டாக இப்படி அழுத்தி கிளறி விட்டுட்டோம்னா டக்குன்னு குழஞ்சிரும். ஸோ சூடாக இருக்கும்போதே கரண்டி வச்சு கலந்து குழச்சி விட்டுட்டு குக்கர் மூடி எடுத்து அகைன் மேலே வச்சு விட்டுருங்க. அப்படியே சூடாக இருக்கட்டும். இப்போ இந்த காரப்பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. எப்பவும் வெண்பொங்கலுக்கு அந்த கமகமன்னு அந்த தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஹோட்டலில் கல்யாண வீடுகள்லாம் நெய் மட்டுமே சேர்த்து தாளிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஆற ஆற கெட்டிப்படும். கொஞ்சம் எண்ணெயும் கலந்து தாளிக்கும் போது தான் அது ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறமும் நல்ல சாஃப்டாக மெத்துன்னு இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு 1-2 இடித்து தட்டி சேர்த்துருக்கிறேன். ஸோ அந்த காரம் கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு அந்த தெரியும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காரப்பொங்கல் சாப்பிடும்போது. அடுத்ததாக நல்ல பொடியாக நறுக்குன்னு இஞ்சி 1 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. தாளிப்பில் இஞ்சி சேர்க்கிறது மஸ்ட்டுங்க. அந்த வாசனை செம்ம தூக்கலாக இருக்கும். இஞ்சி அதே மாதிரி அந்த நெய்யில் நல்லா வறுபடணும். அடுத்தது பச்சை மிளகா. இங்கே ஒரே ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. அந்த பச்சை மிளகா நல்லா அந்த நெய்யில் மொறு மொறுன்னு வறுபட்டுறணும். அது இந்த காரப்பொங்கலுக்கு ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்ததாக 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு விட்டுட்டு கூடவே நல்ல முந்திரி பருப்பு சேர்த்துருவோங்க. நான் இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சின்ன சின்ன பீசஸாக உடச்சி சேர்த்துக்கிறேன். ஸோ ஈவனாக எல்லாருக்குமே முந்திரி பருப்பு கிடைக்கும். Venpongal சாப்பிடும்போது அந்த முந்திரி பருப்போடு சேர்த்து சாப்பிட்றது தான் இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டு. ஸோ நல்லா வறுத்து விட்டுருங்க. அந்த மிளகு, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் நல்லா மொறுமொறுன்னு வறுப்படணும். இப்போ மிஸ் பண்ணாமல் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி. பெருங்காயப்பொடி போட்டு விட்டு நல்லா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு அடுத்தது நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து உருவி போட்டு விட்டுறலாம். இந்த கருவேப்பிலை எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரட்டும். பொறுமையாக ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா ஒரு 1-2 நிமிஷம் வறுத்து விடுங்க. அந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா செவக்கணும். அந்த தாளிப்பு நல்லா கமகமன்னு வாசனை வரணும். வெண்பொங்கலுக்கு காரப்பொங்கலுக்கு இந்த தாளிப்போட வாசனை தான் விஷயமே. அந்த தாளிப்பு அப்படியே நல்லா கமகமன்னு இருந்தாவே அந்த குழைவான பொங்கலில் கலந்து விட்டு பரிமாறினாவே வா செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், அந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா செவந்துருச்சு, தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடாக கலந்து எடுத்து வச்சிருக்கிற வெண்பொங்கலில் சேர்த்து விட்டு இமீடியட்டாக நல்லா கலந்து விட்டுருவோம். தேவைப்படுறவங்க இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கிட்டால் இன்னும் நல்லா கமகமன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க, சுட சுட அருமையான Venpongal காரப்பொங்கல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்ல மெத்துன்னு குழைவா நல்ல கமகமன்னு அந்த தாளிப்பு வாசனையோட செம்மையாக இருக்குங்க. இதுக்கு அந்த அருமையான கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இங்கே நல்ல ஒரு 300 கிராம் அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காயை இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு சமைக்கிற வரைக்கும் கருக்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது கத்திரிக்காய் கொஸ்துக்கு பருப்பு தேவை. இங்கே ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். கத்திரிக்காவோட குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்கணும், பருப்போட குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்கணும். ஒரு 1/4 கப்பு மட்டுமே பருப்பு எடுத்துக்கிட்டால் போதும், அதிகமாக பருப்பு சேர்க்க வேண்டாம். இந்த சிறுபருப்புக்கு பதிலாக துவரம்பருப்பு சேர்க்கலாமா? சேர்க்கலாங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃபர் ஆகும், பட் சிறுபருப்பு சேரும்போது நல்ல ஒரு பெஸ்ட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பருப்பில் நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி அலசி கழுவிடுவோம். இப்போ கழுவின பருப்பில் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற கத்திரிக்காயை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். 300 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய். அடுத்ததாக இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 சின்ன தக்காளியை. இது கூட ஒரு 10 to 12 சின்ன வெங்காயம் சேர்த்துருவோம். அடுத்ததாக இதில் ஒரு 2-3 பல் பூண்டு, சின்ன சைஸ் பூண்டு ஒரு 3 பல் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீசஸாக உடச்சி சேர்த்தாச்சு. இது கூட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு.
இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேங்க. நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்கிறத விட சாம்பார் தூள் சேர்க்கிறதா பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம சாம்பார் பொடி வறுத்து அரைக்கும் போது மல்லி மிளகாவோட சீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம்னு எல்லாம் வறுத்து பொடிச்சிருப்போம். ஸோ அந்த வாசனை எல்லாமே கமகமன்னு இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் இங்கே ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இங்கே நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம், தண்ணி பெருசாக சுண்டி வராது. ஸோ கண்டிப்பாக தண்ணியோட அளவு கவனித்து விட்டுக்கோங்க, அதிகமாக விட வேண்டாம். நான் இன்னொரு அரை டம்ளர் மட்டுமே சேர்த்துட்டேன், அதாவது எல்லா ஐட்டமும் மூழ்கி வர அளவுக்கு. குக்கரை ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வரும். விசில் வரும்போது பெருசாக தெரிச்சு வராது. இப்போ குக்கரை ஸ்டவ்வில் வச்சாச்சு. நல்லா டைட்டாக மூடியை போட்டு விட்டு வெயிட்டு வச்சு விட்டு ஒரு 3லேருந்து 4 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருவோம். பர்ஃபெக்டாக பருப்பு காயெல்லாம் நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ 4 விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. எல்லாமே நல்லா ஜம்முன்னு வெந்திருக்கு. கரண்டி விட்டு இப்படி நம்மளுக்கு கலக்கும் போதே நல்லா குழஞ்சி வரும் பாருங்கள். நல்லா அந்த பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக மசிச்சு விட்டுருவோம். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி ஆக்க வேண்டாம். ஜஸ்ட் லைட்டாக அந்த பருப்பு காயெல்லாம் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுருவோம். இப்படி ஒரு உட்டன் மத்தோ இல்லை ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மத்தோ வச்சு இப்படி அழுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும்தான் கடைஞ்சிருக்கணும். ரொம்ப அதிகமாக பேஸ்ட் மாதிரி ஆக்க வேண்டாம். இப்போ இதில் லைட்டாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. அழுத்தி பிடிச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த புளித்தண்ணியை நம்ம சேர்த்துருவோம். புளித்தண்ணி சேர்த்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ புளித்தண்ணி உப்பெல்லாம் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அகைன் குக்கரை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடணும். நல்லா கொஞ்சம் கொதித்து அந்த புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகணும். நல்லா கொதிக்கட்டுங்க. இப்படி கொதிக்கும் போது நம்ம ஃபைனலாக ஒரு தாளிப்பு சேர்த்துடணும். பாருங்கள், நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டு ஃபைனலாக மிஸ் பண்ணாமல் நல்லா கமகமன்னு ஒரு தாளிப்பு ஆட் பண்ணிடுவோம். ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே ஒரு 2 வரமிளகாவை உடச்சி சேர்த்துருவோம். அடுத்ததாக ஒரு 2-3 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டு கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த தாளிப்பு நல்லா வறுப்பட்டு வரும்போது மிஸ் பண்ணாமல் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துருவோம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நல்ல ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுருவோம். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கிற அந்த கத்திரிக்காய் கொஸ்தில் சேர்த்து விட்டுருவோம்.
அவ்வளோதாங்க, அருமையான சுவையான கத்திரிக்காய் கொஸ்து ஜம்முன்னு ரெடி ஆகிருச்சு. இது ஒரு ஒன் பாட் ரெசிபிங்க. எல்லாமே ஒன்றா சேர்த்து வேக வைக்கிறோம். கடைசியாக ஒரு தாளிப்பு சேர்த்து இறக்கிறோம். டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது பொங்கலுக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான டிஃபனோடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடவும் அட்டகாசமாக இருக்கும். இந்த கொஸ்துக்கு வேண்டிய இன்னும் 2 இட்லி தோசை அதிகமாக சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இதில் உப்பு காரம் புளிப்பு எல்லாமே இருக்கிறங்காட்டிக்கு சாதத்து கூட கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபி, பேச்சுலர்ஸ் கூட புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு அருமையான காம்பினேஷன் இன்றைக்கி பார்த்தோம். நல்ல ஒரு கமகமன்னு காரப்பொங்கல் கூடவே இந்த கத்திரிக்காய் கொத்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குவிக் அண்ட் ஈஸியாக ஒரு டிஃபன் பண்ணணும், எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடணுன்னா இது ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனுங்க. நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.